Hi friends, welcome to trending tops. பார்க்க போனால் let's X கோட்டி ஓடிடி குளோபல் சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு போல் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்னடா பார்த்தீங்கன்னா, எந்த படத்துக்கு நீங்கள் அதிகமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து விடாமுயற்சி திரைப்படமா, கங்குவா திரைப்படமா, ராயன் திரைப்படமா, தி கோட்டான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் வந்து கிட்டத்தட்ட seventeen thousand nine hundred nineteen votes வந்து பார்த்தீங்கன்னா ராயன் திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓட்டு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டில் இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் பேர்கிட்ட வந்து வியூ பண்ணியிருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வியூஸ் வந்து ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ராயன் நம்பர் ஒன்னில் இருக்குது. விஜய் அஜித் சார் சூர்யா சார் வந்து பின்னுக்கு தள்ளிய தனுஷ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது சோஷியல் மீடியாவில். Because இதுக்கு முன்னாடி இந்த சோஷியல் மீடியா எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சாரும் அஜித் சாரும் தான் பயங்கரமான காம்படிஷன் இருக்கும், பயங்கரமான ஓட்டு ஓட்டுலாம் பண்ணுவாங்க சோஷியல் மீடியாவில். ஒரு படத்துக்கு எந்த படத்துக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணினா அதிகமான ஓட்டு வரும். பட் இப்போ வந்து விஜய் சார் அஜித் சாரோட படங்கள் வந்து ஸ்லோவான காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கம்மியாச்சுன்னு விஜய் சார் பொலிட்டிக்ஸ் போகிறாங்க. அதே மாதிரி அஜித் சார் வந்து பேஷன் நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. நடுவில் சூர்யா சார் வந்து கங்குவா படத்துக்கு நிறைய ஸ்டக் ஆகி ரொம்ப பிஸியாக இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ட்ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து நம்பர் ஒன்ல இருக்காங்க. விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து ஒரு பேஷன் நோக்கி ஓடிட்டு இருக்கனால வந்து ரொம்ப வந்து டிலே ஆகிட்டு இருக்கிற படம் வந்து. ஸோ அதுக்காகவே ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஜித் சார் மாதிரி ரசிகர்கள் வந்து இருக்கவே முடியாது. ஏன்னா மூணு வருஷம் பட்ட படம் வரலனா கூட அந்த படத்துக்கு அப்டேட் இல்லைனா கூட அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே நம்ம ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜனவரி மந்த் படம் வந்துச்சா கேப்டன் மில்லர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளேயே வந்து படம் வரலையே, ஏன்டா சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணலாம் சொல்லிட்டு அந்த அளவுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க தனுஷ் ஃபேன்ஸ் வந்து. ஸோ விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்ஸ் போகிறனால வந்து பார்த்தீங்கன்னா அவரால் இதுக்கப்புறம் படம் நடிக்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ விஜய் சாரும் இல்லை அஜித் சாரும் இல்லை, அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரும் அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. ஃபீல்டில் வந்து இன்னும் வந்து பயங்கரமாக இருக்காங்க. வேட்டையன் கூலிலாம் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம தனுஷ்னா கரண்ட் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா வந்து நம்பர் ஒன் பிளேஸுக்கு போகணும். Because அதிகமான தமிழ் சினிமா இப்போ காப்பாற்றுற நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ்னா மட்டும்தான் இருக்காரு. Because அவர் தமிழையும் படம் நடிக்கிறாங்க, சேகர் கமல் டேரக்ஷனும் தெலுங்கு நடிச்சிருக்காங்க, ஹிந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் எல் ராய் சார் டேரக்ஷனும் இருக்காங்க. ஸோ இந்தியன் சினிமாலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா காப்பாற்றக்கூடிய ஒரே நடிகர் தனுஷ் மட்டும் தான் இப்போ கடைசி நம்பிக்கை. அதே மாதிரி தான் கமல்ஹாசன் சாரும் அவருக்கு இந்தியன் டூக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படம் கமிட்மெண்ட்லாம் பெருசாக வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கங்குவா படத்தில் சூர்யா சார் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து பிஸியாக இருக்காங்க, ஸ்டக் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த படம் முடிச்சுட்டு அடுத்த படம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தங்கலான் படமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் தங்கலான் படமும் வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க்கிங்காக டெடிக்கேஷனாக பல படங்கள் கமிட் பண்ணி தமிழ் சினிமாவில் விடாமுயற்சியாக ஒர்க் பண்ணிட்டு ஒரு நடிகர் தனுஷ்னா தான். ஸோ இதை வந்து நிறைய விஜய் ஃபேன்ஸோ அஜித் ஃபேன்ஸோ கமெண்ட் பண்ணாங்க, அடி நாங்கள் தான் நம்பர் ஒன் அப்படின்னு. மாதிரி இல்லைங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே காம்படிட்டர்ஸ் இருக்கும், பிஸ்னஸ்னாலும் காம்படிட்டர்ஸ் இருக்கும், எதுலேயுமே காம்படிஷன் ஒன்று இருக்கும், ஸ்போர்ட்ஸ்க்கும் இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் காம்படிஷனில் வந்து தனுஷ்னா வந்து அந்த பேரியர்ஸ் பேரியர்ஸ் வந்து பிரேக் பண்ணிட்டு நம்பர் ஒன் வராங்களா, அது பெரிய விஷயம். முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டயர் டூ ஆக்டர் சொல்லிட்டு இருந்தானுங்க, இப்போ தனுஷ்னா டயர் ஒன் ஆக்டர்ஸாக எமர்ஜ் ஆகிறாங்க. அதே மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் மட்டும்தான் டயர் டயர் ஒன் ஆக்டராக வந்து தனுஷ் நான் ப்ரூவ் பண்ணல. அதுவும் இப்போ அப்கமிங் ஃபிலிம் வந்து ஒரு இரநூறு கோடி முந்நூறு கோடி அடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், தனுஷ் தான் நம்பர் ஒன் டயர் ஒன் ஆக்டராக மாறிடுவாங்க. ஸோ இதை நிறைய விஜய் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெஞ்சன்ஸ் காட்டுவாங்க. பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அரசியல் வரும்போது தனுஷ்னா ரசிகர் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நடிகர் வந்து ஒரு டிகேட்ஸ்க்கு அப்புறம் அவங்க படம் நடிக்கலை அப்படின்னு இருக்கும்போது அடுத்தவர் நடிகரை சப்போர்ட் பண்ணி அவங்களை என்கரேஜ் பண்ணி அவங்க மேலே கொண்டு வரணும். அப்போ தான் தமிழ் சினிமா இன்னும் ஹெல்த்தியாக முன்னேறும். ஸோ அந்த விதத்தில் தனுஷ்னா தான் இப்போ கடைசி நம்பிக்கையாக வந்து தமிழ் சினிமாவை தாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.